வணக்கம். நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த இடத்தோட தன்மை என்னென்னு தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த இடத்தோட ஈசி போட்டு பார்க்கணும். அந்த ஈசியில் என்னென்ன பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்த இடம் பட்டா யார் பேரில் இருக்குது, பத்திரம் யார் பேரில் இருக்குது, கணினியில் யார் பேர் வருது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இடம் வாங்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே முதலே பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா எல்லாருடைய கனவும் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், விவசாயம் செய்யணும், தொழில் தொடங்கணும், எல்லாமே இடத்த வச்சு தான் எல்லாமே செய்கிறாங்க. அதனால் நம்ம முதலீடு பண்ணும்போது அந்த இடத்தோட தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். ஒருத்தர்கிட்ட நம்ம ஏமாந்து போகக்கூடாது. அதனால் நீங்கள் தெளிவாக ஒரு இடத்த வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா ஆலோசனை பண்ணி இடத்த வாங்கணும். வீடு கட்டி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, பட்டா இல்லாமல் பத்திரம் இல்லாமல் இருக்கிறாங்க, புறம்போக்கில் குடியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இதனால் பல பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க. அதனால நீங்கள் இடம் வாங்கும்போது அந்த இடத்தோட தன்மை, அது பட்டா நிலமா, புறம்போக்கா, நத்தம் புறம்போக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இடம் வாங்கணும். நீங்கள் வாங்குகிற இடம் வீடு கட்டுறதுக்காக வாங்குறீங்கன்னா அது வீடு கட்டுறதுக்கு தன்மையான இடமானு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா சில பேர் புறம்போக்கு இடத்த விற்பனை செய்வாங்க, பின்னால் அவங்களுக்கு பட்டா வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அதை விற்கிறாங்கன்னா அவங்களாலே பட்டா வாங்க முடியாதனால தான் இடத்த விற்பாங்க. அதனால் புறம்போக்கு இடத்த வாங்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக வாங்கணும். ரெண்டாவது, புற அந்த புறம்போக்கோட தன்மை என்னென்னு தெரிஞ்சுக்கணும். நீர்நிலை புறம்போக்கா, நத்தம் புறம்போக்கா, வாய்க்கால் புறம்போக்கா என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இல்லை மேய்க்கால் புறம்போக்கா இருக்கலாம். அது மாதிரி எந்த புறம்போக்குன்னு நம்ம சொல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இடத்த வாங்கணும். அதேமாதிரி புறம்போக்கை வாங்குறத தவிர்க்கிறது நல்லது. பட்டா இடம்னா பிரச்சனை இல்லாமல் நீ உங்களுக்கு அப்புறம் உங்கள் வாரிசுகளும் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். அதேமாரி நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துக்கு பத்திரம் பண்ணிவிட்டு பட்டா மாறுதலும் கரெக்டாக செஞ்சிடணும். ஒருவேளை பட்டா மாறுதல் செய்யாமல் இருந்து பத்திரத்தோடு இருந்தால் நாளைக்கு உங்கள் குழந்தைகள் பிரச்சனையை சந்திப்பாங்க. அதனால் ஒரு இடம் பத்திரம் பண்ணியாச்சுன்னா அந்த இடத்த பட்டா மாறுதலும் பண்ணிடணும். போக்குவரத்துக்கு விஓ ஆஃபீஸில் போய் நீங்கள் பார்த்துக்குங்க. விஓ ஆஃபீஸில் போய் நீங்கள் அங்கே போய் உங்கள் இடம் பத்திரம் இருக்குது, பட்டா மாறுதல் ஆகிருக்கா இல்லையா, போக்குவரத்து பண்ணியிருக்காங்களா பண்ணலையா, எல்லாமே நீங்கள் அங்கே தெரிஞ்சுக்கலாம். பத்திரம் நம்ம பாட்டு பத்திரத்தை பண்ணி வச்சுட்டு உட்காந்துட்டோம்னா செல்லில் பட்டா மாறாமல் இருக்கலாம், விஓ ஆஃபீஸ்லேயும் போக்குவரத்து ஆகாமல் இருக்கலாம். அதனால் சிக்கல்களை தவிர்க்கிறது நல்லது. இப்போது அரசாங்கத்தில் இடம் இல்லாதவங்களுக்கு வீட்டு மனை பட்டா கொடுக்குறாங்க. கிராமப்புறத்தில் உள்ளவங்களுக்கு மூணு சென்டும், நகர்ப்புறத்தில் உள்ளவங்களுக்கு ரெண்டு சென்டும் கொடுக்குறாங்க. அதில் மக்கள் வீடு கட்டி வசிக்கிறாங்க. ஆனால் அவங்க பெரிய பண்ணுற தப்பு என்னென்னா, அரசாங்கம் கொடுக்குற பட்டாவில் வீடை கட்டிடுறாங்க, குடியிருக்கிறாங்க. பின்னால் பட்டா இடம் கிராம கணக்கில் ஏறி இருக்கா அப்படிங்கிறத அவங்க செக் பண்ணுறதே கிடையாது. காலப்போக்கில் அவங்க அவங்களுக்கு அப்புறம் அவங்க வாரிசுகள் அந்த இடத்துல வசிக்கும்போது பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அப்போ தான் அப்போது அவங்க போய் பார்க்கும்போது கிராம கணக்கில் ஏறி இருக்காது, ஆனால் அரசாங்கம் கொடுத்த பட்டா இருக்கும். அப்போது அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். அதை அவங்க போக்குவரத்து கொண்டு வர்றதுக்குள்ளேயே அவங்களுக்கு படாத பாடுபட்டுருவாங்க. அதனால் நீங்கள் பட்டா வந்த உடனே நீங்கள் போய்ட்டு விஓ ஆஃபீஸில் அது போக்குவரத்துக்கு கொண்டு வந்து கிராம கணக்கில் ஏற்றிடணும். அப்படி ஏற்றிட்டா பிற்காலத்தில் உங்கள் வாரிசுகளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அதனால் ஒரு இடம் வாங்கினீங்கன்னா பத்திரம் பதிவு பண்ணி பட்டா மாறுதல் உடனே செஞ்சுருங்க. இப்போது ஆட்டோமேட்டிக்காக பட்டா மாறுது. உட்பிரிவு உள்ள பட்டா உடனே பட்டா மாறாது. அதை இடத்த சப்டிவிஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் பட்டா மாறுதல் பண்ண முடியும். உட்பிரிவற்ற பட்டான்னா அது ஆட்டோமேட்டிக்காக பட்டா மாறுதல் ஆகும். ஏன்னா நம்ம மூணு சென்ட் வாங்குகிறோம் அப்படிங்கும்போது ஒரு இடத்துல மூணு சென்ட்டுக்கு கூடவே இடம் இருக்கும். அப்போது அதை வாங்கும்போது நம்ம சப்டிவிஷன் பண்ணணும். சப்டிவிஷன் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு தனி சர்வே நம்பர் போடுவாங்க, சப்டிவிஷன் ஆகும். அதனால் நீங்கள் உட்பிரிவு உள்ள பட்டா அப்படிங்கும்போது நீங்கள் அளந்து உங்கள் இடத்த உங்கள் பேருக்கு மாற்றிக்கிறது நல்லது. ஒரு பத்திரப்பதிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்தோட தன்மையை ஃபஸ்ட்டு ஆராய்ஞ்சிக்கங்க, ஈஸி போட்டு பாருங்கள், அவங்களுடைய மூலப்பத்திரத்தை செக் பண்ணிக்கோங்க, அந்த இடம் அவங்களுக்கு தானா என்னன்னு. ஏன்னா நிறைய வில்லங்கள் பிரச்சனைகள் நிறைய உருவாகிட்டு இருக்க இடத்துனால. அதனால் நீங்கள் தெளிவாக உங்கள் இடத்துக்கான வாங்க போகிற இடத்துக்கான பிரச்சனையை தெளிவு பண்ணி வாங்கிக்கோங்க. இது போன்ற தகவலை அறிந்து கொள்ள நிலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.